அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒருவர் உன்னுடைய இடத்தில் ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அது என்ன? நீ இப்போது இந்த அம்மாவிடம் இருந்து தெரிந்து கொண்டு இனிமேலாவது உன் வாழ்க்கையில் சற்று கவனமாக இருப்பதற்காகத்தான் இதை உன்னிடத்தில் இன்று நான் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இது நாள் வரையிலும் உனக்கு வேதனையை கொடுத்தாலும், ஆனால் எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கென்று இருக்கின்ற ஒரு ஆதரவு என்றால் அது உன்னுடைய துணை மட்டும்தான். ஆனால் இப்போது அந்த துணையை உன்னிடத்தில் பொய் சொல்கிறது. ஏனென்றால் அது நிச்சயம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா எனக்கு தெரிந்த இந்த விஷயம் உனக்கு தெரியவில்லை என்றாலும் நான் இப்போது உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ நினைத்தது போல எதையும் கொடுக்கவில்லையே என்று சொல்லி அம்மா சொல்வதை கேட்டு அதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் பக்கம் தவறு இருந்தால் திருத்திக் கொள்ள வேண்டும். உன் துணையின் பக்கம் தவறு இருந்தால் திருத்துவது உன் பொறுப்பல்லவா? நாம் வாழ்க்கையில் நம்மை குற்றி குற்றி காட்டுகின்ற நமக்கு தெரிவிக்கும் போது கூட நாம் என்னவென்று அறியாமல் இருக்கின்றோம். ஏனென்றால் அது நம்முடைய தவறுதானே. அம்மா எனக்கு தெரிந்து விட்டதனால் தான் உன்னிடம் வந்து சொல்ல வந்திருக்கின்றேன். அதுவே மற்ற யாருக்காவது, அதுவும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கையை வேண்டுமென்றே அழிக்க நினைக்கும் யாருக்காவது தெரிந்திருந்தால் அவர்கள் அதை நினைத்து மன மகிழ்ச்சிதானே அடைவார்கள். அந்த நேரத்தில் உனக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்று நினைப்பார்கள் அல்லவா? இவர்கள் எந்த நேரத்தில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க கூடாது என்று முழுமையான எண்ணங்களோடு நினைக்கிறார்களோ, இந்த பிரச்சனைகளை தூண்டிவிட்டு உன்னுடைய துணையிடம் இருந்து தேவையான விஷயங்களை பேசி உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதலை தானே இவர்கள் செய்ய முயற்சி செய்கிறார்கள். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள எப்போதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். நினைத்து விட்டால் இங்கு நடத்த முடியாதது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்காக நான் தர நினைக்கின்ற ஒவ்வொன்றையும் நான் சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. அம்மா சொல்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மைகளை நீ தெரிந்து கொண்டால் நாளை தினம் உன் வாழ்க்கையில் என் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உனக்கு எப்படி இந்த விஷயம் என்று உன் துணை உன்னிடம் கேட்கின்ற அளவிற்கு நிச்சயமாக உனக்கான நல்ல நேரத்தை நீ அடைந்து விடுவாய். மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நல்லபடியாக மாற்றிவிட முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். அதற்கு ஏற்றார் போல வாழ்ந்துவிடத்தான் வேண்டும். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளின் வாழ்க்கை வாழ வைக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொண்டு இன்றே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நமக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ எண்ணிக்கொள். என் குழந்தையை, முதலாவது ஒரு விஷயத்தை புரிந்து கொள். வாழ்க்கை துணையானது எப்போதுமே உன்னிடத்தில் பொய்யினை மட்டும் சொல்கிறார்கள். உன்னை விட்டு வேறு எங்கேயோ செல்கிறார்கள். அவர்களின் நடவடிக்கைகளில் உனக்கு சந்தேகம் இருக்கிறது என்றால் எக்காரணம் கொண்டும் இந்த வாக்கு உனக்கானது கிடையாது. நான் சொல்கின்ற இந்த வாக்கு எந்த ஒரு துணை தன்னுடைய துணையின் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்றதோ, தன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தன்னுடைய துணையோடு பகிர்ந்து கொள்கிறதோ, தன்னுடைய உயிரோடு தான் துணை என்று இருக்கின்றதோ, அப்பேற்பட்ட ஒரு துணைதான் உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஏனென்றால் பொய்யை மட்டும் எப்போதும் சொல்கின்றவர்களை நீ சற்றென்று நம்பிவிடக் கூடாது. அவர்கள் என்ன செய்கிறார்கள், எது செய்கிறார்கள் என்பதையும் அலாசி ஆராய்ந்து இருக்க வேண்டும். அதனால் இந்த வாழ்க்கை துணையானது வாழ்க்கையின் இது இக்கட்டான சூழ்நிலைக்கு மட்டுமே ஒரு பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த பொய்யை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர்களின் துணையானது வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த நேரத்தில் இது என்னென்னவென்று அவர்களுக்கு நிச்சயமாக தெரிய வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கின்றது. அதை நடத்த வேண்டிய அவசியம் நமக்கு ஒருபோதும் இல்லை. ஆனால் தவறே செய்யாத போது இந்த இக்கட்டான நிலைக்காக இவர்கள் சொல்லி பொய்யினால் அவர்களின் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக ஆகிவிடக் கூடாதல்லவா? நீ அவர்களுக்காக இந்த வாழ்க்கையை நிச்சயமாக விட்டு கொடுக்க கூடாது. சில நேரங்களில் இப்போது இருக்கின்றவர்கள் எல்லாம் சற்றென்று ஒரு முடிவை எடுத்து விடுகிறார்கள். எதையும் தெளிவாக சொல்ல முடியவும் இல்லை. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது இன்று உனக்கு தருகின்ற ஒரு விஷயங்களில் நீ கவனமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த துணையானது அவர்களுடைய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்காகவும் அவர்கள் வாழ நடத்த நினைத்த நல்ல விஷயங்களை பொய்யை சொல்லியிருக்கிறார்கள். நான் என்னவென்று சொல்கிறேன், கவனமாக கேள்.
என் குழந்தையே, சில காலமாக உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளில் பல மாற்றங்கள் உனக்கு தெரிகிறது. உன்னை விட்டு சற்று விலகி இருப்பது போல எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ளனாலும் அவர்கள் உண்டு, அவர்கள் வேலை உண்டு என்பதாக இருப்பதாகவும் உனக்கு தோன்றுகின்றது. அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்வதும் இல்லை. கேள்வி கேட்டாலும் சரியான பதில் கிடைப்பதில்லை. பார்ப்பது போல் அவர்களின் பார்வை இருக்கின்றது. எத்தனை தவறு செய்தாலும் செய்யவில்லை என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கண்கலங்கி இருக்கின்றாய். அம்மாவிடம் வந்து நிற்கின்றாய் அல்லவா? அம்மா, இந்த வாழ்க்கையின் ஆறுதலே என்னுடைய துணைதானே. இப்போது அவர்களை என்னை இந்த அளவிற்கு எந்த காரணம் என்று தெரியாமல் வெறுத்து ஒதுக்கினாள். நான் என்ன செய்வேன்? நான் இங்கிருந்து சென்று விடவா? என் வாழ்க்கையை முடித்து கொள்வதா என்பதைப் போல எண்ணங்களோடு என் பிள்ளை நீ என்னை சந்திக்க வந்திருக்கின்றாய். அப்போது உன் அம்மா நான் வந்து விட்டேன். இந்த பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று உணர்த்த வேண்டும். நான் சாதாரணமாக சொன்னால் அதை நீ நம்ப மாட்டாய். அதனால் தான் நான் அம்மா இருப்பதை தெளிவாக உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என்றால் அவரிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்வாய் அல்லவா? இந்த நாளோடு பிரச்சனைகளை எல்லாம் தீர வேண்டும். சோதனைகள், வாழ்க்கையில் கஷ்டங்கள் அத்தனையும் விலகிவிட்டு எடுக்க வேண்டும். நல்லதை நடத்த வேண்டும். பிறக்கின்ற நல்ல நாட்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு துணையாகவும் இடையே மிக பெரிய ஆன்மீகத்தையும் மிக பெரிய நெருக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, மனம் நிறைந்த வாழ்க்கையில் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும்போது கவனங்கள் அதிகமாக இருக்கும். நடப்பது எதுவுமே நமக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் ஒரு விஷயம் துணை புரிந்திருக்கலாம். நமக்கு இருக்கின்ற கவலையை நாம் நமக்குள் வைத்திருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு வேதனையை கொடுக்க கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்துவிட்டது. பிரச்சனைகள் உன்னிடத்தில் வெறி காட்ட வேண்டாம் என்று நினைப்பவர்கள் அவர்களின் மனதில்தான் நினைத்தார்களே தவிர வெளியில் அவர்களால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கவில்லை. அந்த விருத்தியின் வெளிப்பாடு வெளியே வந்துவிட்டது. அதுதான் இது போன்ற குணங்களை வெளியில் கொண்டு வந்து விட்டது. இந்த நிலையில் என் பிள்ளை நீ சரியான முடிவினை எடுக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? அவர்கள் வெளியில் தன்னுடைய வேலையில் இருக்கின்றார்கள். பிரச்சனை சற்று அதிகமாக இருப்பதனால் அந்த கோபத்தையும் அந்த மன அழுத்தத்தையும் வெளிக்காட்ட தெரியாமல் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதை அவர் உன்னிடத்தில் பகிர்ந்து கொண்டிருந்தால்தான் உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கான ஆறுதல் கிடைத்திருக்கும். எத்தனை பெரிய கடினமான கேள்வியாக இருந்தாலும் அதற்கு பதில் நிச்சயமாக கிடைத்திருக்கும். அதை எடுக்காமல் அந்த முயற்சிகளை அவர்கள் செய்யாமல் இப்போது எல்லா விஷயத்தையுமே அவர்கள் என்னவோ தலையில் தூக்கி சுமப்பது போல நினைத்து கொண்டு உன்னிடத்தில் சற்று கவனமாக நடந்து கொண்டார்கள்.
ஆனால் உண்மை என்னவென்று இல்லை. என் குழந்தையே, அவர்களுக்கு வெளியில் சொல்கின்ற வேலைகளில் பிரச்சனைகள் இருக்கின்றது. அதனால் நாம் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போய்விடுமோ, நமக்கு இந்த வேலை இல்லை என்றால் நாம் குடும்பம் கஷ்டப்படுமோ என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிட்டது. வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது. அதனால் இந்த சூழ்நிலை என்னவென்று புரிந்து, உன் துணையின் மனநிலை என்னவென்று தெரிந்து, அவர்களுக்கு தேவையான ஆறுதலை சரியான நேரத்தை நீ கொடுத்து விட்டால் போதும். நிச்சயமாக உனக்கானது நல்லதல்ல, உன்னை வந்து சேர்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அம்மா சொல்கின்ற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனை இருக்கிறது, அது இல்லை என்று நான் மறுக்கவில்லை. ஆனால் பேசி தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் பேசாமல் இருந்துவிட்டு ஒருவருக்கொருவர் வைத்திருக்கின்ற அன்பு மட்டும் குறையாமல் இருக்கின்றது. ஆனால் வேதனைகளை மட்டும் கொடுக்க நினைப்பது தவறல்லவா? அவர்களின் கண்ணீர் நமக்கு வேதனையை கொடுக்க வேண்டும். நமக்கு துணையின் வேதனைகள் நமக்கு மன கஷ்டத்தை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த கஷ்டத்தை வேறு வகையில் கொடுக்க ஒரு நாளும் நினைக்க கூடாது. என் குழந்தையே, இதை உணர்ந்து கொண்டாயானால் நிச்சயமாக இப்போது இருக்கின்ற இந்த விஷயத்திலிருந்து உனக்கு தெளிவு கிடைத்துவிடும். எதுவாக இருந்தாலும் உன் துணையிடம் நீ சற்று கேட்டாலும் அவர்கள் எதுவும் இல்லை என்று பொய் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் பிரச்சனை இருக்கிறது. அதற்கான தீர்வு உன்னிடத்தில் தான் இருக்கின்றது. உன்னுடைய பேச்சும் நீ கூறுகின்ற ஆறுதலும் அவர்களை மீட்க முடியும். அதனால் எந்த கஷ்டமாக இருந்தாலும், அவர்களுக்கு எவ்வளவுதான் நஷ்டமாக இருந்தாலும் அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் அவர்களுக்கு ஒரு துணையாக நீ இருக்க வேண்டும். உன்னுடைய அன்பை அவர்களுக்கு முழுமையாக கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இதுவெல்லாம் ஒரு விஷயமா? நம்முடைய உடலும் மனதும் தான் இங்கு முக்கியம். இதற்காக வேதனைப்பட்டு வாழ்க்கையில் எதுவுமே தொலைத்து விடக்கூடாது என்கின்ற அறிவுரைகளை சொல்ல வேண்டும். ஏனென்றால் உன் பேச்சுக்கு அவரிடத்தில் அத்தனை மரியாதையும் அத்தனை அன்பும் உன் மீது இருக்கின்றது. பொய் சொன்னதற்கு காரணம் கூட எங்கே சொன்னால் நீ வருந்துவாயோ என்பதனால் தான் எதையும் வெளிப்படையாமல் பேசு. அதற்கான தீர்வு தேர்வதுதான் நன்மை என்பதை உணர்ந்து இதற்காக இன்னொரு காரணம் இருக்கின்றது. இது போன்ற விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாமல் போனதற்கு காரணம், எங்கே ஒரு விஷயத்தை பிரச்சனை என்று சொல்லும் போது நீயும் சற்றென்று சொல்லிவிடுவாயோ என்ற பயம்தான். ஒரு சின்ன மன வருத்தத்தில் தான் அவர்கள் விட்டுவிட்டார்களே தவிர இது போன்று நடந்து கொள்ளாமல் எதையும் சரியானதாக கண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் புரிந்து கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டும். அவரிடத்தில் மனமிட்டு பேசினால் அவர்கள் எல்லாவற்றையும் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்வார்கள். அவர் அதற்கு நீ ஆதரவாக நிற்க வேண்டும். இது போன்ற இக்கட்டான நிலையை நீ அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்காமல், அவர்கள் வாயில் இருந்து பொய் வராமல் நீதான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த நிலையிலும் ஒருவரின் மனதில் இருக்கின்ற உணர்வோடு மட்டும் விளையாடி விடாமல் எதற்காக எக்காலத்திலும் நான் துணையாக இருப்பேன் என்ற வாக்குறுதியினை கொடுத்து அவர்களோடு நல்லபடியாக வாழ பழகிக்கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ நினைத்தது எல்லாம் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்வாய். மனமாற்றங்கள் நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். அம்மாவின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு, நிச்சயமாக நல்லது நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.